இந்த மாதிரியான தரம் கெட்ட படு மோசமான சாலை எங்கே இருக்குது அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற திரிசூலம் ஊராட்சி மன்றத்தில் உட்பட்ட பகுதியில் இந்த மாதிரி தான் இருக்குது. இது பல ஆண்டுகளாகவே இப்படி தான் இருக்குது. 3 நவம்பர் மாதம் 2021 அன்று தாம்பரம் மாநகராட்சியோட இந்த திரிசூலம் ஊராட்சியும் மூவரசன்பட்டு ஊராட்சியும் இணைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு அடிப்படை வசதிகள் கூட செய்து தரப்படலை. அதை பாருங்கள், இந்த சாலை கூட பள்ளம் பள்ளமாக இருக்குது, படு மோசம். இதை விட இது இன்னும் மழை அதிகமாக வந்தாலும் ரொம்ப மோசமாக இருக்கும். வெயில் காலங்களில் இன்னும் அதில் இருக்க அந்த மண் தூசு எல்லாமே அக்கம் பக்கம் வீடுகள் முழுக்க பரவும். அந்த கடை நடத்துகிறவங்க எல்லாரும் உள்ளும் வயிற்றுக்குள்ளும் குறிப்பாக நுரையீரலுக்குள்ளே போகுது. இதனால் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க மக்கள். இதை பல தடவை எடுத்து சொல்லியும் பொல்யூஷன் கண்ட்ரோலில் சொல்லியும் கூட இது சீர் செய்யப்படாமலே இருக்குது. சம்மந்தப்பட்டவங்க பார்த்து சரி செய்யணும் அப்படின்றது தான் இது மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இது பல்லாவரம் தொகுதிக்கு உட்பட்டு இருக்குது. பல்லாவரம் தொகுதி அப்படின்னு சொல்லும்போது இங்கே சட்டமன்ற உறுப்பினர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இ. கருணாநிதி என்பவர் இருக்கார். அதுக்கு அடுத்தது அமைச்சர் யார் அப்படின்னா தாமோ அன்பரசன் இருக்கார். அடுத்ததாக மக்களவை உறுப்பினர் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு இருக்கிறார். இவங்க 3 பேரும் திமுகவை சேர்ந்தவர்கள் தான், ஆளுங்கட்சியாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டும் கூட இந்த சாலை தரமற்றே கிடக்குது. இவ்வளவு காலமாகவும் இருக்குது. இதை இவங்க வந்து வாக்கு வாங்க வரும்பொழுது மட்டும் பார்க்குறாங்களே தவிர மற்ற காலங்களில் நேரங்களில் கண்டுக்கிறதே இல்லை. இந்த அவல நிலையை போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க துரித நடவடிக்கை எடுத்து சரி பண்ணணும். இன்னொன்று, அவங்க வந்து இந்த அதிகமான கல்குவாரிகள் நடக்கிறதுனாலையும் வெளியிருந்து கற்கள் பாறைகள் கொண்டு வந்து இங்கே உடைக்கிற தொழிற்சாலை அதிகமாகிட்டே இருக்குது. அதனாலையும் கூட பெரிய பெரிய டாரஸ் வண்டிகள்லாம் வருது. அது 50 டன், 70 டன், கிட்டத்தட்ட 100 டன் அளவு எடையளவு கொண்ட வண்டிகள் போகுது. 16 சக்கரங்கள், 18 சக்கரங்கள் கொண்ட வண்டிகள், டாரஸ்ன்னு சொல்லக்கூடிய வாகனங்கள் அதிகமாக ஓடுது. அதுவும் பகல்லேருந்து இரவு முழுக்க விடிய விடிய ஓடிக்கிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. இதனாலையும் இந்த சாலைகள் மிக மோசமாக பழுதடைஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு விபத்து நடந்திருக்கு, சில பேர் உயிரிழப்புகள் கூட நடந்திருக்கு. கர்ப்பிணிகள் போகவே முடியாது இந்த பக்கம்லாம். இதை வந்து ஆனாலும் கண்டுக்கொள்ளாமே இருக்காங்க. இதை கவனித்தாவது சமூக ஆர்வலர்கள் மற்றும் இதோட மாவட்ட ஆட்சித்தலைவரோ அல்லது இது சம்மந்தப்பட்ட எந்த துறை அதிகாரிகளோ இதை கண்டறிந்து உடனடியாக சீர் செய்து மக்களுடைய இந்த அவல நிலையை போக்கணும். இன்னொன்று, அவங்க தங்களுடைய கடமைகளை செய்யணும் அப்படின்றத இந்த இடத்துல கேட்டுக்கிறோம்.